Nifty fifty குறியீட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய மேலோட்டமான ஒரு அலசல், அதே நேரத்தில் அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனை கொஞ்சம் ஆழமாக அவங்களுடைய வரலாறு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய இரண்டாவது பகுதி இது. இன்று நாம் பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Adani Enterprises, B E L, Grasim, Tata Steel, Titan. இந்த நிறுவனங்களுடைய மேலோட்டமான பார்வை, அதே நேரத்தில் ஆழமான இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். முதல்ல பார்க்க போற நிறுவனம் அதானி என்டர்பிரைசஸ். இந்த நிறுவனத்துக்கு அறிமுகம் தேவையில்லை. அதானி குழுமத்தினுடைய ஃபிளாக்ஷிப் என்டிட்டி, எல்லாத்துக்குமா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த நிறுவனம் வந்து நூத்தி பதினைந்து கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அதனுடைய விலை. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி. பொதுவாக இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு இபிவி மெத்தட் சரியா வராது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ப்ராஃபிட் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ மூவாயிரம் கோடி, அதாவது மூன்று மடங்கு வளர்ந்துருக்காங்க. அதனால வளர்ச்சி இருக்கக்கூடிய நிறுவனமாகத்தான் இது போன்ற நிறுவனங்களை எப்பவுமே சந்தை அணுகும். இவங்களுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட் ஆயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா எடுத்திருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதனுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத கால்குலேட் பண்றதுக்கு எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏழாயிரம் கோடி ரூபாய் கையில கேஷா இருக்கு. ஆனால் கடன் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்தாயிரம் கோடியும் அதர் லைபிலிட்டிஸ் ஒரு ஐம்பத்தாறாயிரம் கோடியும் இருக்கு. அதனால மதிப்பே நெகட்டிவ்ல போயிடுச்சு. நான் சொன்னேன் அது மாதிரி பெரும்பாலும் இந்த மாதிரி நிறுவனத்துக்கு அப்படித்தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் வருது. அது கூட இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் கூட இல்லை. அதனால வளர்ச்சியை பார்ப்போம். வளர்ச்சி நான் சொன்ன மாதிரி மூன்று மடங்கு வளர்ந்ததுனால இது முப்பத்தி ஐந்து விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு மூவாயிரம் கோடியிலிருந்து. ஓகே, அது அப்படிதான் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட எழுநூத்தி முப்பத்தைந்து ரூபாய் தான் வருகிறது. இப்போ உங்களுடைய சேல்ஸ் குரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு இரட்டை இலக்கத்துல வளர்ந்துருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டை தவிர இரட்டை இலக்கத்துல வந்துட்டு ஐந்து ஆண்டுகள்ல வளர்ந்துருக்கு. பதினாலு, இருபத்தொன்பது, பத்தொன்பது. ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட அதே அளவு பதினாலு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டெல்லாம் இப்போ வளர்ந்துருக்கு. ஆவரேஜாக இருபது பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டா கூட இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ரொம்ப அதிகம். ஸோ ஒருவேளை இந்த அறுபத்தைந்தாயிரம் கோடி கடனை over the course of operation அடைச்சிருவாங்கன்னு நினைச்சோம்னா கூட ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் தான் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி நமக்கு வருது. இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு மிக எந்த வகையிலுமே இதுக்கு பொருத்தமான ஒரு விலையாக தெரியவில்லை. அடுத்து நான் பார்க்க போற நிறுவனம் வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், பிஇஎல். இது ஒரு அரசு நிறுவனம். எலக்ட்ரானிக் அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வித்துட்டு இருக்காங்க. ஈவன் எழுத்தாளர் சுஜாதா இங்கே வேலை பார்த்தும் போது கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஓட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அதை தயாரித்தவங்களும் இவங்க தான். எழுநூத்தி முப்பது கோடி பங்களிப்பு வச்சிருக்காங்க. இப்போதைய விலை வந்துட்டு இருநூத்தி எண்பது ரூபாய். அந்த வகையில் மார்க்கெட் கேபிடலைசேஷன் இரண்டு லட்சம் கோடி ரூபாய்கள். இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சேல்ஸ் குரோத் வந்து பத்துல இருந்து பதினைந்து விழுக்காடு ஃபைவ் இயர்ஸ் சிஏஜிஆர் வந்துட்டு ஸ்டெடியா வளர்ந்துருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இரண்டாயிரத்தி இருபதுல பதிமூணு விழுக்காடு, பதினாலு விழுக்காடு, பன்னிரெண்டு விழுக்காடு, பதினொன்று பதினொன்று. இப்போ அவங்களுடைய ப்ராஃபிட் குரோத் எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து பதினைந்து விழுக்காட்டுக்குள்ள இருக்கு. ஸோ ஒரு ஸ்டெடியா வளர்ந்திருக்கக்கூடிய நிறுவனம் தான் இது. இபிவி மெத்தட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய இந்த இதை எல்லாத்தையும் சேர்த்து ஆவரேஜாக ஒரு இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ப்ராஃபிட் எடுத்திருக்கு. அது ஓகே தான். கையில வந்து அறுநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. கேஷ் ஈக்குவலன்ஸ் மட்டும் பதினோராயிரம் கோடி ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. Very huge cash. ஏன்னா வைத்திருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை தாண்டி ஐந்து மடங்கு இவங்க கிட்ட கேஷ் இருக்கு. பாரோயிங்ஸ் வெறும் அறுபத்தி மூணு கோடி ரூபாய் தான். அதர் லைபிலிட்டிஸ் ஒரு இருபத்தி மூணாயிரம் கோடி. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா வெறும் லைபிலிட்டிஸ் எல்லாத்தையும் கழிச்சோம்னா முப்பத்தைந்து ரூபாய், எல்லா பாரோயிங்ஸ் டெப்டை மட்டும் கழிச்சோம்னா அறுபத்தி ஏழுன்னு வருது. ஒருவேளை இது எல்லாத்தையுமே தூக்கிட்டு பார்த்தா கூட இது அந்த நெருக்கத்துக்கு வராது. அறுபத்தி ஏழு ரூபாய் தான் அதனுடைய மதிப்பு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பஃபட் மெத்தட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த நாலாயிரம் கோடி ரூபாயிலிருந்து பதினாறு பர்சன்டேஜ் வளரும் அப்படிங்கிற கணக்கில் வைத்தால் கூட அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் டெப்ட், இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தாலும் நூத்தி நாற்பத்தாறு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு மிகவும் அதிகமான விலை நம்மளுடைய இந்த கால்குலேஷன் படி. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் டைட்டன். இந்த நிறுவனம் வந்துட்டு வாட்ச் கம்பெனியாக தொடங்கி இன்னைக்கு ஒரு ஜுவல்லரி கம்பெனி, டாடா குழுமத்தினுடைய ஒரு ஜுவல்லரியை பேஸ் பண்ணி மெயினாக இருக்கிற அந்த தனிஷ்க் அதை பேஸ் பண்ணி இருக்கிற நிறுவனமாக மாறி இருக்கு. இந்த நிறுவனம் நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் எண்பத்தெட்டு கோடி பங்குகள் இருக்கு. தற்போதைய விலை மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி ரூபாய். இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபைவ் இயர்ஸ் சிஏஜிஆர் நல்ல ஸ்டெடியா வளர்ந்திருக்கு. பன்னிரெண்டு விழுக்காட்டுல இருந்து இருபது விழுக்காடு வரைக்கும் வளர்ந்துகிட்டு இருந்திருக்கு. குறிப்பாக கடந்த இரண்டு ஆண்டுகள்ல ஐந்து வருட சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா இருபது விழுக்காடு வளர்ந்திருக்கு. ப்ராஃபிட் குரோத்துமே கிட்டத்தட்ட நல்லா வளர்ந்திருக்கு. இந்த இரண்டு ஆண்டுகள் கோவிட் சமயத்துல மட்டும்தான் அதனுடைய வளர்ச்சி கொஞ்சம் தடைபட்டிருக்கே தவிர பதிமூணு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடுன்னு இருந்திருக்கு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தைந்து விழுக்காடுலேருந்து இருபது விழுக்காடு அதனுடைய ப்ராஃபிட் சீராக வளர்ந்துட்டு இருந்திருக்கு. இதை மனசுல வச்சுக்கிட்டு இவங்களுடைய இன்ட்ரெஸ்டிக் வேல்யூ கால்குலேஷன் பண்ணோம்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயிலிருந்து ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வளர்ந்திருக்கு. ஆவரேஜாக இரண்டாயிரம் கோடிங்கிற மாதிரி எடுத்திருக்கு நம்மளுடைய கால்குலேஷன். இரண்டாயிரம் கோடி ரூபாய் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கேஷ் ஈக்குவலன்ட்டு. பாரோயிங்ஸ் வந்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் இருக்கிறது. அதனால தான் இந்த டெட் அலோன் பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி இந்த இரண்டுமே பெருசாக வந்துட்டு நல்ல மதிப்பில் இல்லாத மாதிரி காண்பிக்குது. ஒருவேளை இந்த இரண்டையுமே over the course of operation அடைச்சிருவாங்கன்னு நினைச்சோம்னா நானூறு ரூபாய் மதிப்பு, அதுவும் இதற்கு நெருக்கத்திலே வரல. ஏன்னா இது எப்பவுமே ஹைலி ஆன்டிசிபேட்டட், மிகவும் நல்ல வளர்ச்சி இருக்குன்ற எதிர்பார்ப்புல சந்தை மிகவும் அதிக விலை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது ஆட்டோமேட்டிக்காக இருபது பர்சன்டேஜ் வளர்ச்சி எடுத்திருக்கு. அது ஓகே தான். இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்து இருபது பர்சன்டேஜ் வளர்ந்தாங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் இந்த டெப்டை வந்துட்டு கழிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். ஒருவேளை டெட்டை வந்து இந்த ப்ராஃபிட்லேருந்து இல்லாமல் இது முழுவதுமாகவே ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவாக கிடைக்கும், மற்ற இதுலேருந்து ரீபே பண்ணிப்பாங்கன்னு நினைத்தால் கூட ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான் மதிப்பு. இந்த நிறுவனம் என்றைக்குமே ரொம்ப எளிதில் வந்துட்டு ரொம்ப சலிசான விலையில கிடைச்சதில்லை. ஸோ எப்போவுமே ஒரு ப்ரீமியம் விலையில தான் விற்கும். அடுத்து நான் பார்க்க போகிற நிறுவனம் வந்துட்டு கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ், ஆதித்ய பிர்லா குரூப்பினுடைய ஃபிளாக்ஷிப் நிறுவனம். பல துறைகள் இருந்தாலும், முதல்ல டெக்ஸ்டைலில் இருந்தாலும் பல துறைகளில் இன்னைக்கு இருக்காங்க. ஈவன் ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு போட்டியாக மிகவும் ஆழமான ஒரு பெரிய ஒரு பலத்தோட பெயிண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் வராங்க. இவங்களுடைய ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து கோடி பங்குகள். இப்போ வந்து கரண்ட் பிரைஸ் நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிட்ட விற்கிது. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய். இவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் அனாலிசிஸ் ஷீட்ல பார்த்தோம்னா ஒரு பத்துல இருந்து இருபது விழுக்காடு வரைக்கும் சீரா வளர்ந்துட்டு இருந்திருக்கு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கூட சீரான அளவுல தான் வளர்ந்துருக்கு. இருபது கோடி இருபது பர்சன்டேஜ்ல வளர்ந்துருக்கு. ஒரே ஒரு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மற்றபடி இருபது விழுக்காடு, பத்தொன்பது, இருபது இந்த ரேஞ்சில் இருபதுல இருந்து இருபத்தைந்து விழுக்காடு இவங்களுடைய வளர்ச்சி வந்துட்டு நிரந்தரமா இருந்திருக்கு. இதை மனசுல வச்சுட்டு இபிவி கால்குலேஷன் பார்த்தோம்னா இவங்களுடைய கடன் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி இருக்கு. அதனால ஆப்வியஸ்லி இந்த வேல்யூ வந்து நெகட்டிவாகத்தான் வரும். நம்ம எடுத்துக்கூடிய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அஞ்சாயிரம் கோடிங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். அது சஸ்டைனபிள் ப்ராஃபிட் மாதிரி தான் தெரியுது. இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடியும் கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு அஞ்சாயிரம் கோடி வச்சிருக்காங்க. பாரோயிங்ஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி, அதர் லைபிலிட்டிஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி. ஸோ இந்த ரெண்டையும் அப்படியே தூக்கிட்டு அவங்க வந்து கோர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன் அடைச்சிப்பாங்கன்னு நினச்சோம்னா அந்த வகையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது மூணு லட்ச மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்பது ரூபாய், அதாவது இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து ஓரளவுக்கு நல்ல வேல்யூல கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த இரண்டையுமே நம்ம தூக்கிட்டோம்னா கண்டிப்பாக இதை வந்து ப்ராஃபிட்ல இருந்து அடைப்பாங்க. பட் இந்த இதை வந்துட்டு அவங்க எந்த விதமான கேஷ் ஃப்ளோவையும் இழக்காமலே செய்ய முடியும்னு நினைச்சோம்னா இந்த மதிப்பு. இவங்களுடைய பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா ஆக்சுவலாக கேபெக்ஸ் வந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஆவரேஜாக வந்திருக்கு. பட் கடைசி இரண்டு ஆண்டுகளில் நம்மளால பார்க்க முடியுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பன்னிரெண்டாயிரம் கோடியும் பத்தொன்பதாயிரம் கோடியும் போட்டிருக்காங்க. அதற்கான காரணம் அந்த பெயிண்ட் பிசினஸ்ல அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போறது தான். இருபத்தி ஏழு விழுக்காடு வளர்ச்சிங்கிறது ஓரளவுக்கு சீரான அக்செப்டபிள் வளர்ச்சியாக தான் இருக்கு. இந்த அஞ்சாயிரம் கோடியிலிருந்து இவங்க வந்துட்டு இருபத்தி ஏழு விழுக்காடு வளர்வாங்க அப்படின்னு வச்சோம்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் இந்த டெட்டோட. ஒருவேளை இந்த டெட்டை தூக்கிட்டோம்னா மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ இந்த நிறுவனம் வந்துட்டு இபிவி கால்குலேஷன்லையும் சரி பஃபட் கால்குலேஷன்லையும் கடனை வந்து தூக்கி வச்சுட்டு அதை இவங்க எப்படியாச்சும் அடைச்சிருவாங்க, அதுக்கு இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவில் எந்த விதமான பாதிப்பும் வராதுன்னு நினைச்சோம்னா ஓரளவுக்கு நல்ல மதிப்பில் கிடைக்குது. இறுதியாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் வந்து டாடா ஸ்டீல். இவங்க வந்து டாடா குழுமத்தினுடைய ஸ்டீல் பிஸ்னஸை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பங்குகள் வந்துட்டு இன்னைக்கு தேதிக்கு இருக்கு. கரண்ட் பிரைஸ் வந்து நூற்றி முப்பது ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா சேல்ஸ் குரோத் வந்து இரண்டாயிரத்தி இருபதுல மட்டும் கோவிட்னால பாதிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி அடுத்தடுத்து ஒன்பது, பதினேழு, பதினஞ்சு, பதினெட்டு அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு சீராக வளர்ந்து நல்ல வகையில் தான் போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் கொஞ்சம் இந்த ஸ்டீல் இண்டஸ்ட்ரியிலே கொஞ்சம் பிரச்சனை இருந்தனால எட்டு விழுக்காடு தான் வளர்ந்துருக்கு. அதே நேரத்தில் ப்ராஃபிட் க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்தொன்பது எண்பத்தஞ்சு அறுபத்தி மூணு வளர்ந்துட்டு இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மார்ஜின் ப்ரெஷர் ஹெவியாக இருந்ததுனால முன்னாடி இருந்த ப்ராஃபிட்டை இப்போ பார்க்க முடியல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கோடி சொல்லப்போனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நஷ்டம் கூட காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டெடியான ஒரு பிஸ்னஸ் இல்லை, ஓரளவுக்கு வளரலாம். பட் மார்ஜின் ப்ரெஷராக இருக்கட்டும், டிமாண்ட் ப்ரெஷர் வந்துட்டு ஹெய்தர் சைனா டம்பிங்லாம் வந்தால் இவங்க கஷ்டப்படுவாங்க. இதை மனசில் வச்சுட்டு இபி மெத்தட் பார்த்தோம்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆவரேஜ் அவுட் பண்ணி பத்தாயிரம் எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு நல்ல விஷயமா தான் தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரொம்ப ஹெவியான ப்ராஃபிட்டு, மற்ற காலம்லாம் பார்த்தோம்னா பெருசாக இல்லை. ஸோ பத்தாயிரம் கோடிங்கிறது ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. கையில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு ஆறாயிரம் கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் எட்டாயிரம் கோடி, பாரோயிங்ஸ் மட்டும் எண்பத்தி ஏழாயிரம் கோடி. கண்டிப்பாக இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா பெருசாக மதிப்பு சரியா இல்லை. இந்த இரண்டையும் தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இப்போ விற்கக்கூடிய விலையில பாரோயிங்ஸ் லயபிலிட்டிஸ் எப்படி கிராசிம் பார்த்தோமோ அந்த மாதிரியே இதுவும் ஒத்து வருது. பஃபட் மெத்தடில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதனுடைய வளர்ச்சி இங்கே நெகட்டிவ்ல போனதுனால வந்து ஒன் எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து லாஸ்னு எடுத்திருக்கு, அதாவது சிஏஜிஆர் லாஸ். அப்படி இல்லாமல் ஓரளவுக்கு தோராயமாக பத்து விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே நாலாயிரம் கோடி வச்சதுனால அப்படி இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய அந்த இபி கால்குலேஷன் எடுத்துக்கிட்டால் பத்தாயிரம் கோடியை வச்சுக்கிட்டோம்னா இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி காண்பிக்குது. இந்த தொடராகட்டும், நாம் போடக்கூடிய எல்லா காணொளிகளிலும் ஆகட்டும், நாம் சொல்றது வந்துட்டு ஒரு ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்கள் ஆராய்ச்சியை செஞ்சுட்டு நீங்கள் வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.